அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Dr.Jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் வெயிட் கெயின் அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்துலையும் வந்து வேறு வேறு காரணங்களால் வந்து உருவாகும். ஸோ வயிறு பகுதியில் மட்டும் வந்து வெயிட் போடுது அப்படின்னா கல்லீரல் சம்பந்தமான ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஆனால் நிறைய பெண்களுக்கு வெயிட் அப்படிங்கிறது தொடை பகுதியிலையும் அதே மாதிரி அடிவயிற்று பகுதியிலையும் பின்பகுதியில் தான் அதிகமான அளவுக்கு வெயிட் போடுது. இந்த தொடை பகுதியில் இருக்கக்கூடிய அதிகப்படியான வெயிட் அப்படிங்கிறது ஹார்மோன்ஸோட தொடர்புடையது. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, டாக்டர் நான் லெக்குக்கான எல்லா எக்ஸசைஸும் பண்ணுறேன், டெய்லி வாக்கிங் போகிறேன், ஸோ ஆனாலும் எனக்கு இந்த இடுப்பு பகுதியில் தொடர்ந்து வெயிட் போடுது, தொடையோட வெளிப்பகுதியில் தொடர்ந்து வந்து வெயிட் போடுதுன்னு சொல்லுவாங்க. இதற்கு காரணம் வந்து ஈஸ்ட்ரோஜனோட அளவு நம்ம உடம்புல அதிகமாக வந்து இருக்கிறது. ஸோ EstrogenDominance அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஈஸ்ட்ரோஜன் எப்போல்லாம் அதிகமாகுதோ அப்போல்லாமே ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனோட அளவு வந்து கம்மியாயிரும். இந்த மாதிரி இந்த EstrogenDominance இருக்குது அப்படின்னா ஸோ நமக்கு தொடைப்பகுதியில் வந்து தொடர்ந்து வெயிட் போடும், முடி கொட்டுற மாதிரியான பிரச்சனைகளும் வந்து இருக்கும், பீரியட்ஸ் வந்து அளவில் அதிகமாக போகிறது, இல்லை சில பேருக்கு ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனைகள், எண்டோமெட்ரியோசிஸ், சாக்லேட் சிஸ்ட், அடினோமயோசிஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். இது எல்லாத்துக்குமே நம்ம உடம்புல ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட டாமினன்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறது தான் முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இது எதனால் உண்டாகுது அப்படின்னா, ஸோ நிறைய பேருக்கு பரம்பரை காரணமாக வந்து உண்டாகலாம். ஸோ பரம்பரையாக அவங்களோட பாடியில் ஈஸ்ட்ரோஜனை செரிமானம் பண்ணக்கூடிய சில வகையான பாக்டீரியாசஸ், வைரஸ், ஈஸ்ட்ரோபோலம் அப்படின்னு சொல்லுவோம். இதனோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக வந்து இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொடைப்பகுதியில் மட்டும் தொடர்ந்து வந்து வெயிட் போடும். ஸோ ஒரு சில நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பரம்பரையாக எந்த பிரச்சனையும் வந்து இருக்காது. ஆனால் அவங்க அந்த பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி வரும் பொழுதோ இல்லை வந்து கருத்தடைக்காகவோ மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலை வந்து இருந்திருக்கும். ஸோ அதனால் அவங்களோட பாடியில் வந்து ஹார்மோன்ஸ் வந்து இர்ரெகுலர் ஆகி அவங்களுக்கு EstrogenDominance வந்து வரலாம். ஒரு சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஏதாவது அபார்ஷன் மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கிறது, இல்லை குழந்தையின்மைக்காக சிகிச்சை வந்து எடுத்துகிட்டு இருக்கிறது, இதற்காக ஓவுலேஷனை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறதோ இல்லை வந்து கரு பதியறதுக்காக நம்மளோட எண்டோமெட்ரியல் திக்கனிங்கை வந்து அதிகரிக்கிறதுக்கு இந்த மாதிரி நிறைய மருந்துகள் வந்து எடுத்துகிட்டு இருந்திருப்பாங்க. அதனுடைய ஒரு பக்க விளைவாக அவங்களுக்கு அந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து அளவில் அதிகமாக வந்து இருந்துக்கலாம். ஸோ இது இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய உணவுப் பொருட்களால் ஈஸ்ட்ரோஜன் வந்து அதிகமாகலாம். எந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் அப்படின்னா அதிகமாக எண்ணெயில் பொரிச்ச உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்கிறது, ஸோ அதிகப்படியான சர்க்கரை சேர்ந்த உணவுகளை வந்து எடுத்துக்கிறது, முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் சூடான உணவுப் பொருட்களை வச்சு வந்து நம்ம எடுத்துக்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு ஈஸ்ட்ரோஜனோட அந்த டாமினன்ஸை வந்து அதிகப்படுத்தும். இன்னும் சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ணக்கூடிய காஸ்மெட்டிக்ஸ், இந்த காஸ்மெட்டிக்ஸ் ஷாம்பு, அதாவது நுரை அதிகமாக வர்றதுக்காக சேர்க்கப்படக்கூடிய சில வகையான வேதிப்பொருட்கள் வந்து எண்டோகிரைன் டிசப்டார்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த எண்டோகிரைன்ஸை வந்து ப்ராப்பராக அதனுடைய பேலன்ஸ் இல்லாமல் வைக்கிறதுனால ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் மட்டும் அளவில் அதிகமும் ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து கம்மியாகும். ஸோ அது நிறைய ஷாம்பூஸில் வந்து இருக்குது. அதே மாதிரி ஒரு சில காஸ்மெட்டிக்ஸ்லேயும் வந்து இந்த விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால EstrogenDominance வந்து வரலாம். இது இல்லாமல் க்ரானிக்காக ஸ்ட்ரெஸ் வந்து இருக்குது. ஸோ நான் எப்போவுமே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இருப்பேன் டாக்டர், சரியான தூக்கம் வந்து எனக்கு இருக்காது, ஸோ அந்த தூக்கம் வந்து சரியாக இல்லாதனாலே டே ஃபுல்லாகவே வந்து எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும். எப்போல்லாம் வந்து நான் வந்து டயர்டாக இருக்கணும் அப்போல்லாம் காஃபி குடிச்சிட்டே இருப்பேன். இல்லை சில வகையான இனிப்பு சம்மந்தமான உணவுப் பொருட்களோ, எண்ணெயில் பொரிச்ச உணவுப் பொருட்களோ, இல்லை சாப்பாடே வந்து நான் அதிகமாக எடுத்துப்பேன். இந்த மாதிரியான காரணங்களால் உங்களுக்கு EstrogenDominance வந்து இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தொடை பகுதியிலையும் அடி வயிற்று பகுதியிலையும் பின் பகுதியிலையும் தொடர்ந்து வந்து வெயிட் போடலாம். ஸோ EstrogenDominance இருக்குது அப்படின்னாலே இந்த வகையான ஒரு வெயிட் கெயின் தான் இருக்கும். இதுக்கு என்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும்? ஸோ முதல்ல நான் சொன்ன மாதிரி இந்த ஈஸ்ட்ரோபோலம் நம்ம கட் பாக்டீரியாஸில் வந்து அந்த ஈஸ்ட்ரோஜனை டைஜஸ்ட் ஒரு சில வகையான நல்ல பாக்டீரியா வைரஸஸ் வந்து அதிகப்படுத்தணும். ஸோ அதற்கு நம்ம ஒரு முறை டீடாக்சிஃபிகேஷன் மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணணும். டீடாக்சிஃபிகேஷன் வந்து 7 டேஸ் டீடாக்சிஃபிகேஷனோ இல்லை 1 டே டீடாக்சிஃபிகேஷனோ வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு அடுத்ததாக நம்ம பாடியில் வந்து ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டாக வச்சுக்கொள்ளக்கூடிய உணவு முறைகளை வந்து ஃபாலோ பண்ணணும். உணவுப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் வைட்டமின் இ சத்து அதிகமாக இருக்கக்கூடிய அவகாடோஸ் மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி நட்ஸ் வகைகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது கூட க்ரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ப்ரொக்கோலி எடுத்துக்கிறது, முட்டைக்கோஸ் வந்து எடுத்துக்கிறது, காலிஃப்ளவர் வந்து எடுத்துக்கிறது, முள்ளங்கி எடுத்துக்கிறது, பீட்ரூட் எடுத்துக்கிறது. இது எல்லாமே வந்து நம்ம பாடியில் எண்டோகிரைன்ஸை ப்ராப்பராக பேலன்ஸாக வச்சுக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜனோட அந்த டாமினன்ஸை வந்து உங்களுக்கு குறைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த வகையான உணவுப் பொருட்களை வாரத்தில் 2 நாளாவது நம்ம வந்து கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கணும். ஸோ அதே மாதிரி உணவுப் பொருட்களை தாண்டி நம்ம வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, ஸோ நம்மளுடைய அந்த காஸ்மெட்டிக்ஸோ இல்லை ஷாம்புவோ ஆஸ் மச் அஸ் பாசிபிள் நம்ம நேச்சுரலாக இருக்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். ஒருவேளை 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்ணாக இருக்கீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு இயல்பாகவே பாடியில் வந்து அந்த ஹார்மோன்ஸோட சேஞ்சஸ் வந்து வரும். ஸோ அந்த சமயங்களில் நல்லா நேச்சுரலான ஈஸ்ட்ரோஜன் வந்து இருக்கிற மாதிரி, ஏன்னா ஈஸ்ட்ரோஜன்லேயே 3 வகையான ஈஸ்ட்ரோஜன் வந்து இருக்குது. ஸோ அதில் ஒரு சில வகையான ஈஸ்ட்ரோஜன் தான் உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கும். ஸோ நல்ல ஈஸ்ட்ரோஜன் வந்து நம்ம அதிகப்படுத்துகிற மாதிரி ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் இருக்கக்கூடிய எள்ளு வந்து எடுத்துக்கலாம், ஃப்ளாக்ஸீட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கீங்க, உங்களுக்கு ஹிப் ரீஜியன்லையும் தொடை பகுதிகள்லையும் தொடர்ந்து வெயிட் போடுது அப்படின்னா ஃப்ளாக்ஸீட்ஸ் வந்து தொடர்ந்து எடுத்துக்கோங்க, கருப்பு எள்ளு வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல ஈஸ்ட்ரோஜனை வந்து கொடுக்கும், கெட்ட ஈஸ்ட்ரோஜனோட அளவை வந்து உங்களுக்கு குறைக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கான யோகா பயிற்சிகளும் தியான பயிற்சிகளும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய இடுப்பு பகுதிகள்லையும் தொடை பகுதியிலையும் இருக்கக்கூடிய வெயிட்டை வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் வெயிட் கெயின் அப்படிங்கிறது வந்து எந்தெந்த பார்ட்டில் இருக்குங்கிறத பொறுத்து காரணங்களும் மாறுபடும். அதனால தான் நிறைய பேருக்கு வெறும் Exercise மட்டும் ஃபாலோ பண்ணும்போதோ இல்லை வெறும் டயட் மட்டும் ஃபாலோ பண்ணும்போதோ சில பேர் எல்லாம் இந்த கலோரி டெபிசிட் டயட் அப்படிங்கிறது நமக்கு தேவை தான். ஆனால் ஸ்பெசிஃபிக்காக சில இடங்களில் வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கும்போது ஹார்மோன் ரிலேட்டடான ஒரு வெயிட் கெயினாக இருக்கும். ஸோ அதுலேயும் இந்த தொடை பகுதியிலையும் ஹிப் ரீஜியன்லேயும் உங்களுக்கு வெயிட் வந்து போடுது அப்படின்னா கண்டிப்பாக அது ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ்னால தான் வந்து இருக்கும். கூடுதலாக ஃபைப்ராய்ட்ஸோ இல்லை வந்து ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள், இல்லை ஆல்ரெடி நான் வந்து ஓசிபி பில்ஸ்லாம் வந்து நான் எடுத்திருக்கேன், ஹார்மோன்ஸ் பில்ஸ்லாம் நான் வந்து எடுத்திருக்கேன், அதே மாதிரி கண்டினியூஸாக ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயங்கள் தான் வந்து உங்களுக்கு காரணமாக வந்து இருக்கும். ஸோ இதை சரி பண்ணுறதுக்கு டீடாக்சிஃபிகேஷனை வந்து ஃபாலோ பண்ணுங்கள்.
ஸோ ஹார்மோன்ஸை ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு வைட்டமின் இ சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி குரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஃப்ளாக் சீட்ஸு, அதே மாதிரி வந்து கருப்பு எள்ளு வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டாக வைக்கக்கூடிய யோக பயிற்சிகளையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய தொடைப்பகுதியில் இருக்கக்கூடிய வெயிட் வந்து நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஏன்னா இதை பற்றி நிறைய ஆராய்ச்சிகளும் வந்து நடக்குது. யாருக்கெல்லாம் வந்து கால் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்களுக்கு ஆயுட்காலமும் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஏன்னா நம்ம கால் பகுதிகளில் தான் அதிகப்படியான தசைகள் வந்து இருக்கும். உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத அந்த சர்க்கரையை வந்து எரிக்கிறதுக்கு இந்த தொடைப்பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் வந்து ஆரோக்கியமாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அது சர்க்கரையோட அளவை வந்து அதிகப்படுத்தாது. ஸோ ரத்தத்தில் தொடர்ந்து சர்க்கரை அதிகமாக இருக்கும் பொழுது அது வந்து சர்க்கரை வியாதி மட்டும் இல்லை, கேன்சர் வரைக்கும் அதுதான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு தொடர்ந்து தொடைப்பகுதியிலையோ இடுப்பு பகுதியிலையோ வெயிட் போடுது அப்படின்னா நான் சொன்ன இந்த காரணங்கள் தான் வந்து அதற்கு ரீசனாக இருக்கும். அதே மாதிரி இதை சரி பண்ணுறதுக்கான விஷயங்களையும் வந்து நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். டீடாக்சிஃபிகேஷன், ஃபுட்டு வந்து நம்ம மாடிஃபை பண்ணுறது, ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுடைய தொடைப்பகுதியில் இருக்கக்கூடிய வெயிட் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ யாருக்கெல்லாம் வந்து தொடைப்பகுதியில் வெயிட் இருக்கோ, இல்லை உங்களுக்காக இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்காக இருந்தாலும் இந்த விஷயங்களை அவங்களுக்கும் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறது எனக்கு சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம வெயிட் கெயினை பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.